வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றி அப்டேட் ஒன்று. என்ன சீரியலை பத்தி பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல். சரவணனிடம் பேசாமல் மூஞ்சியை தூக்கி வைத்திருந்தால் நம்ம வழிக்கு வருவார் என்று பாக்கியம் மகளுக்கு கொடுத்த ஐடியாவின்படி தங்கமயில் ஒன்றுமே இல்லாத விஷயத்துக்கு சரவணனிடம் கோவப்பட்டு ரூமை விட்டு வெளியே வந்துவிட்டார். இதனால எப்படி சமாளிப்பது என்று தெரியாத சரவணன் செந்திலுக்கு போன் பண்ணி ஐடியா கேட்கிறார். அதன்படி செந்தில் கொடுத்த ஐடியா என்னவென்றால், இந்த பொண்ணுங்கள் எந்த நேரத்தில் எப்படி மாறுவார்கள் என்று சொல்ல முடியாது, அதனால அதை பற்றி பெருசாக நாம் நினைக்காமல் நம்ம வேலையை மட்டும் பார்த்துட்டு வந்தால் அவங்களே நம்ம வழிக்கு வந்து விடுவார்கள் என்று ஐடியா கொடுத்தார். இது நல்ல ஐடியாவாக இருக்கிறது என்று சரவணன் கோபப்பட்டு போன தங்கமயிலை பற்றி யோசிக்காமல் கைப்புள்ள தூக்கம் தான் முக்கியம், தூங்கிவிடு என்று சொல்வதற்கு ஏற்ப சரவணன் நல்ல குரட்டை விட்டு தூங்கிவிட்டார். இதை எதிர்பார்க்காத தங்கமயில் என்ன பண்ணுவது என்று தெரியாமல் விடிய விடிய தூங்காமல் ஹோட்டல் வெளியே உட்கார்ந்து புலம்ப ஆரம்பித்து விட்டார். மறுநாள் பாக்கியம் தங்கமயிலுக்கு போன் பண்ணி மாப்பிள்ளை உங்ககிட்ட சரணடைந்தாரா என்று கேட்கிறார். அதற்கு தங்கமயில் அதெல்லாம் இல்லை, நல்லா தூங்கிட்டாரு, நான் தான் விடிய விடிய தூங்காம இருந்தேன் என்று புலம்புகிறார். இது என்ன வித்தியாசமாக இருக்கிறார், பொண்டாட்டி கோபப்பட்டா பின்னாடியே புதுசக்காரன் கெஞ்சி காலில் விடுவதுதானே நான் பார்த்திருக்கிறேன், இவர் என்ன எனக்கென்று இருக்கிறார், அதனால நம்முடைய ரூட்டை மாத்தணும் என்று சொல்லி பேசாம மாப்பிள்ளையிடம் நல்லா சிரித்து பேசி தஞ்சம் அடைந்து விடு என்று அந்தர் பல்டி அடித்து விட்டார். தங்கமயிலும் வேறு வழி இல்லாமல் எந்த பிரச்சனையும் பண்ணாமல் சரவணனிடம் சிரித்து பேச ஆரம்பித்து விட்டார். இதனைத் தொடர்ந்து வழக்கம் போல் இவர்களுடைய போட்டோவை அனைவருக்கும் அனுப்பி வைத்து வெறுப்பேற்று வருகிறார். அதை பார்த்து பாண்டியனும் ஆஹா ஓஹோ என்று புகழ்ந்து தங்கமயிலை தலையில் தூக்கி வைத்து ஆட ஆரம்பித்து விட்டார். இதையெல்லாம் பார்த்த மீனா செந்திலிடம் நிச்சயம் தங்கமயிலால் இந்த குடும்பத்தில் ஒரு பூகம்பம் வெடிக்கப் போகிறது, அப்போது எல்லோரும் நினைப்பாங்க மீனா அப்பொழுதே ஒரு வார்த்தை சொன்னால் நாம் கொஞ்சம் விசாரித்துக் கொள்ளலாம் என்று எண்ணி பார்ப்பீர்கள் என மீனா சொல்கிறார். அது மட்டும் இல்லாமல் ஹோட்டல்ல இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் செலவு பண்ணிய விஷயமும் மாமாவுக்கு தெரிய வரப்போகிறது, அப்பொழுது பெரிய பூகம்பமும் வெடிக்கப் போகிறது என்று மீனா செந்திலிடம் சவால் விட்டிருக்கிறார். அடுத்ததாக தங்கமயில் வீடியோ கால் பண்ணி குடும்பத்தில் இருப்பவர்களிடம் பேசி வருகிறார். உடனே பாண்டியன் போனை வாங்கி வேற எங்கேயும் வெளியே போகலையா என்று அக்கறையுடன் விசாரிக்கிறார். இதுதான் நடந்திருக்கு. சோ இந்த எபிசோட் யார் பார்த்தீங்க? சோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.